வணக்கம் நண்பர்களே, பாருங்க, நாங்கள் கடலை பருப்பு அரைச்சி வச்சுருக்கிறோம். அதில் இப்போ வடை சுட போகிறோம். அதை உங்களுக்கு சிம்பிளாக காட்டுறேன். ஏற்கனவே அரைச்சி நச்சீரகம், பெருஞ்சீரகம், வெங்காயம் போட்டிருக்கு. இதுக்குள்ள செத்த மிளகா, பச்சை மிளகாய் எல்லாம் போடலாம். நான் உரைப்பில்லாதபடியாக அது போடல. எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சத்தை அரைநூறுவில் அரைச்சி போட்டு வெந்து கொஞ்சத்தை முழுசாக போட்டு கொஞ்சத்தை நல்லா அரைச்சி நாங்கள் மூன்றில் ஒரு பங்கு போல் தான் பிரித்து இதன்றது. ஆனால் கடலை பருப்பை ஒரு பங்கை கூடவாக வைக்கிறது முழுசாக. வேறு ஒன்றும் நாங்கள் சேர்க்குறதில்ல. இதுக்குள்ள மாக்களோ ஒன்றும் சேர்க்கலை. இப்படியே நாங்கள் இதை சுட போகிறோம். அதை உங்களுக்கு காட்டுறோம்.
வடையை நாங்கள் இப்போ குழைச்சதை எடுத்து போட போகிறோம். உருண்டையாக்கிட்டு இப்படி அமர்த்திட்டு பொரிக்க போட்டிருக்கு. இந்த முறுக்கா பாருங்க, தட்டி எடுத்துட்டு திரும்ப எண்ணெய்க்குள்ளே போடுறோம். இப்படி பொரியுதுண்டு பாருங்க, நல்லா எண்ணெய் கொதிச்சிருக்கு. இப்படியே நாங்கள் வடையில போட்டுட்டு பிரட்டைக்கு உங்களுக்கு காட்டுறோம். இந்த வடையை பிரட்டி விடுவோம். போட்ட வடையை ஒரு பக்கம் வெந்துட்டு மற்ற பக்கம் அது திருப்பி விடுவோம். நாங்கள் வடையை இறக்க போகிறோம். பொரிச்ச வடையை இறக்குறோம். நாங்கள் இப்போ இந்த சட்டிக்குள்ளே போட போகிறோம். அதை உங்களுக்கு காட்டுறோம் எப்படி வந்திருக்காங்க. இப்படியே எல்லா வடையும் இதே போல் நாங்கள் சுட்டு எடுப்போம். சூப்பராக வடை வந்திருக்கு. நன்றி கருணா. வடை சுட்டு
வீடியோ எடுக்கிறதுக்கு அஞ்சு வடையை சாப்பிட்டுட்டு ஒரு கப்பு ஒரு பானை தேத்தண்ணும் குடிச்சிட்டு.
நாங்கள் முதல் எடுத்து ஒரு வடிக்குள்ளே போட்டுட்டு இப்போ ஒரு பேப்பரை போட்டு நாங்கள் ஒரு சட்டிக்குள்ளே போட்டு வச்சுக்கிறோம். முதல் வடித்த எண்ணெயும் பார்க்க எண்ணெய் இருந்தால் அந்த பேப்பரில் எண்ணெய் இழுபட்டுடும். அப்போ ஓகே ஆகிடும். கடலைப்பருப்பு அப்படியே தெரியுது. இனி நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வடையும் கிரீன் டீயும் எடுத்து வச்சுக்கிறோம். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு டீயும் குடிக்க சரி. எப்படி இருக்குன்னு நல்லா உள்ளுக்கு அவிஞ்சிருக்கு, சொப்டாக இருக்குது, மேலுக்கு மொறு மொறுன்னு இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம். வடையை இப்போ சாப்பிட்டு பார்த்துனாங்க, உண்மையிலே நல்லா இருக்குது. உப்பு காணும், நச்சிர வாசம் அடிக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Please like, comment, share and subscribe.